Retro படத்தினுடைய அந்த டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. karthik subbaraj உடைய இயக்கத்தில் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா, கங்குவா படம், சமீபத்தில் வந்த கங்குவா படம் அது தோல்வியான அவங்க ஒத்துக்கல, ரைட்டு, கடுமையான விமர்சனம் கூட சொல்லிடலாம் அதை. ஏன்னா ஏதோ திட்டமிட்டு ஏதோ எல்லாரும் சேர்ந்து அந்த படத்தை இது பண்ண மாதிரியான விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க, ரைட்டு. அதை கங்குவாவுடைய விமர்சனத்தை தாண்டி, கடுமையான விமர்சனத்தை தாண்டி ரெட்ரோ மீது எல்லாருடைய பார்வையும் ஒரு பக்கம் இருக்குது. இந்த ரெட்ரோ டீசருக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை போயிடும். ஏன்னா கங்குவாவுக்கு முன்னாடி அஞ்சான்னு ஒரு படம், லிங்குசாமி போகிற இடம் பூரா அஞ்சான் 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 அஞ்சான்னு சொல்லி நான் கற்றுக்கிட்ட வித்தை மொத்தத்தையும் அந்த அஞ்சான்ல இறக்கியிருக்கேன் அப்படிலாம் சொல்லி பெரிய எதிர்பார்ப்பில் கொண்டு வந்து அந்த படத்தை சேர்த்தாங்க. வந்து எல்லாரும் அந்த பல்லு குத்துற குச்சியோட கூட ஒரு கட்டத்தை சுற்றிட்டு இருந்த அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. காரணம் அஞ்சானுடைய ரிசல்ட் என்னன்னு தெரியும். அஞ்சானே அது மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த படத்தை சரியாக அவங்களுக்கு கண்ணோட்டத்தில் பார்க்க தெரியல, இதை ரசிக்க தெரியல. அப்புறம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து எல்லாரும் இது பண்ணிட்டாங்க. அப்புறம் லிங்குசாமி எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு கொண்டு வந்து சேர்த்ததுனால suriya ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு பிடிமானம் இல்லாமல் போயிடுச்சுன்னு. அப்புறம் திடீர்னு அந்த படம் வந்து இந்தியில மொழிமாற்றம் செய்யப்பட்டு யூடியூப்ல ஒரு 140 மில்லியன் பேர் பார்த்து சாதனையே பண்ணிடுச்சு. அதனால அதெல்லாம் தாண்டி கங்குவா வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு பெரிய பயங்கரமா வந்து இத்தனை நாடுகள்ல இத்தனை கோடி அப்படி வாயை பிளந்துங்க அதெல்லாம் சொல்லி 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 அப்புறமா ஒவ்வொரு, ஏன்னா திரும்ப என்ன சொல்றதுன்னா, ஏன்னா ஒரு சென்னைக்குள்ளேயோ ஒரு செங்கல்பட்டுக்குள்ளேயோ ஒரு காஞ்சிபுரத்துக்குள்ளேயோ இருக்கிற தியேட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ரசிகர்கள் இதுக்கு எதிராக பேசியிருந்தா இல்லை இது கடுமையான விமர்சனம் சொல்லியிருந்தா ரைட்டு. ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு, ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க இதற்கு ஒரு எதிர்வினைகள் அதிர்வலைகள்லாம் ஏற்பட்டது. அதையெல்லாம் கடந்து suriya ரைட்டு, ஒரு பக்கம் புறநானூறு வாடிவாசல் மாதிரியான படங்கள்லாம் டிராப் பண்ணிட்டாரு என்னங்க அப்படின்ற கேள்வி இருந்தது. இன்னொரு பக்கம் karthik subbaraj ஒரு கமர்ஷியல் டைரக்டர், அவருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அந்த என்ன சொல்றது அந்த மாஸ் எலிமெண்ட்லாம் கரெக்டாக சேர்த்து ஒரு ஹீரோவுக்கு என்னெல்லாம் தரணும் அப்படின்னு. ஏன்னா பேட்ட படத்துக்கு முன்னாடி ரஜினியோடைய ஒரு என்ன சொல்றது அந்த மார்க்கெட் நிலவரம் எப்படி இருந்தது, ரஜினி பேசாத ரிட்டையர்டா இல்லாம ஏன் அவர்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அந்த மாதிரியான விமர்சனம்லாம் இருந்தப்போ ஒரு அசல் ரஜினி ரசிகனாக இறங்கி karthik subbaraj அந்த பேட்டை படத்தை வேற லெவல்ல பண்ணி தலைவர் தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதன் பிறகு karthik subbaraj வந்து எந்த ஹீரோவுக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, ஏன்னா ஜிகர்தண்டா XX கூட எனக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரமாதமான படம் இல்லை என்றாலும் அதை வந்து ஒரு எஸ்ஜே suriya லாரன்ஸை வச்சு ஒரு மாதிரி அப்படி ஜிக்ஜாக் பண்ணி கொண்டு வந்து சேர்த்துட்டார். இதெல்லாம் மாதிரி karthik subbaraj உக்கு ஒரு பெரிய அழுத்தமான ஒரு விஷயம், suriya வை வைத்து இவர் வந்து இந்த படத்தை எப்படி பண்ண போகிறார், எது மாதிரி கொடுக்க போகிறார்னு ஒரு, ஏன்னா suriya வுக்கு ஒரு பக்கம் கங்குவா, இன்னொரு பக்கம் karthik subbaraj உக்கு ஜிகர்தண்டா XXலாம் ஓகேங்க அப்படின்னு. இந்த ரெட்ரோ கதை ஆரம்பத்தில் வேற ஒரு டைட்டில் வைக்கப்பட்டது. இந்த கதையை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரஜினிக்காக பண்ண கதைன்னாங்க வந்து ஆரம்பத்தில்.
அப்புறம் ரஜினி ஓகே ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் அடுத்தடுத்த படத்துக்குள்ளே போயிட்டார். திடீர்னு அந்த கதை சிம்பு போகும்பொழுது கொஞ்சம் வேற மாதிரி மாற்றிருக்காங்க. ஏன்னா சிம்புக்கும் சொல்லி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தார். அந்த கதை தான் சூர்யாவுக்கு வந்திருக்கிறதோ அப்படின்ற மாதிரி விமர்சனம். இன்னொன்று, இந்த ரெட்ரோ படத்தினுடைய டீசரை பார்த்துட்டு suriya ரசிகர்களே இப்போ வந்து சிறுத்தை சிவாவை போட்டு வருவருன்னு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க, ஒரு டீசரை பார்த்தீங்க, ஒரு ஹீரோ அவ்வளோ அழகாக pooja hegde கிட்ட ஒரு ஒரு நியாயமாக ஒரு ஒரு பாலிஷாக ஒரு விஷயத்தை சொல்கிறத அதை கன்வே பண்ணியிருக்காரு. ஒரு டானு, அந்த டான் ரொம்ப அரகண்டான ஒரு நபர், ஈவு இருக்கல்லாத ஒருத்தர். அவர் தன் மனைவி கிட்ட சொல்றாரு, ரைட்டு நான் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சாந்தமான மனுஷனா மாற போறேன், ஒரு ஜாலியான ஆளாக இருக்க போறேன், எப்போ சிரிச்சிட்டு இருக்க போறேன்ற போது மற்ற கேரக்டர் எல்லாம் சிரிக்குது. இதை வச்சு நம்ம என்ன கதைன்னு சொல்ல முடியாது. ஒரு நாகர்கோயில் பின்னணியில் இந்த படம் போகுதா அல்லது கோவாவோட பின்னணியில் இந்த கதை சொல்லுதா? அப்புறமா இது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கு முதல்ல ஜானின்னு டைட்டில்லாம் வச்சதாலாம் ஒரு தகவலாம் சொன்னாங்க. ரெட்ரோனி ஏன் டைட்டில் வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் ஜானின் டைட்டில் இது பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து திரும்ப சொல்றது என்னன்னா, karthik subbaraj தொடர்ச்சியாக ரஜினியோடைய மிகப்பெரிய ஃபேன் வந்து இப்போ குட் பேட் அக்லியில எப்படி வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தோடைய மிக தீவிர ரசிகராக அந்த படத்தை இயக்கி உள்ளார்னு ஒரு தகவல் இருக்கோ, அது மாதிரி கார்த்திக் சுப்புராஜ்லாம் ரஜினி படத்துக்குள்ள இறங்கிட்டாருன்னா ஒரு அடிமட்ட ரசிகராக உள்ள இறங்கிடுவார். இந்த படத்தை சூர்யாவை பார்க்கும்போது ஜானின்னு ஒரு படம் வந்தது. அப்படி ரஜினியோட ஸ்டைல் இப்படி ஒரு மீசெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கத்திரிக்கோலை வச்சுக்கின்னு அப்படி சக்கு சக்கு சக்குன்னு வெட்டுற மாதிரி மகேந்திரன் டைரக்ஷன்ல மிக பிரமாதமான படங்க வந்து மகேந்திரன் இயக்கத்தில் வந்த படங்களில் ஜானியும் மிகச்சிறந்த படம் வந்து இன்னைக்கு பார்த்தாலும் அது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த சாயல்ல இருக்குது வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவா, அப்புறமா வந்து சர்ச்சு, சிலுவை, இன்னைக்கு கிறிஸ்துமஸ் வேற, இன்னைக்கு ஒரு கிறிஸ்துவ பின்னணியில் அதில் இந்த கதையை சொல்றாங்களா இல்லை அது வெற்றி விழா மாதிரி ஒரு கதையா இருக்குமா? எனக்கு வெற்றி விழாலாம் ஞாபகம் வச்சுது. கமலஹாசன் நடித்த அந்த படம் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. வந்து பிரமாதமான படம் அந்த படம் வந்து அது அதனுடைய சாயல் ஒரு பக்கம் தெரிஞ்சுது. இதெல்லாம் தாண்டி இப்போ ரசிகர்கள் என்ன பண்றாங்க, இந்த டீசரையே ரெட்ரோவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மிக நீண்ட நாட்களாக சூர்யாவுக்கு ஒரு தியேட்ரிக்கல் வெற்றி அவசியம். இன்னைக்கு தான் என்னதான் ஜெய்பீம் சூரரை போற்று மாதிரியான ஒரு வெற்றி படங்களை தந்தாலும் அதெல்லாம் ஓடிடி ரிலீஸ் ஆச்சுங்க. ஒரு பிக் ஸ்கிரீன்ல சூர்யாவை வந்து கொண்டாடுற மாதிரியான ஒரு படம் இல்லையே அப்படின்னு இது ரெட்ரோ இருக்கும். சிறுத்தை சிவாவை என்ன கேட்குறாங்க, சும்மா இருந்த எங்க ஹீரோவை போய் ஓன்னு கத்த வச்சு ஊ ரத்தமா என் ரத்தமா ஒன்னா வெவ்வேறா அப்படிலாம் வந்து கங்குவா கங்குவான்னு ஓவர் சவுண்டை கொடுத்து ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு பக்கம் உண்மைதான் வந்து கத்த வச்சு கத்த வச்சு பத்து கத்த வச்சு எமோஷனல் எங்குமே கனெக்ட் ஆகாமல் போயிடுச்சு வந்து. இதில் karthik subbaraj ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பா செஞ்சிருப்பாருன்னு நமக்கு நல்லாவே தெரியுது வந்து. ஏனென்றால் ஒரு ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கிறதோ அந்த ஹீரோ மீது விமர்சனம் இவரது சரியா போகலைங்க, அந்த படம் சரியா கனெக்ட் ஆகலை, இத்தனை கோடி வசூல் பண்ண வேண்டிய படம் ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு பொழுது அந்த ஹீரோ வைத்து இயக்குகிற டைரக்டருக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குங்க. அந்த மாதிரியான ப்ரெஷர்ல தான் இந்த ரெட்ரோ படத்தை இயக்கி இருக்கிறார், இயக்கி வருகிறார். இந்த ரெட்ரோ என்ன சொல்ல போகிறது, இதையெல்லாம் மீறி 2025 அஜித் ரசிகர்களுக்கு எப்படி டபுள் டமாக்கா ஒரே வருஷத்துல, ஒரு பக்கம் விடாமுயற்சி, இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லி. அதே போல 2025 suriya ரசிகர்களுக்கும் டபுள் டமாக்கா. Retro ஒரு கோடை விடுமுறையில வருதா அல்லது வந்து ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆக போகிறார்களா அப்படின்னு. ஏன்னா கோடை விடுமுறைனா கூலியும் ரஜினி நடிச்ச கூலியும் கோடை விடுமுறைக்காக இருக்குது. ஒருவேளை ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டுக்கு அப்படின்னா கூலியும் ரெட்ரோவும் மோதுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்த படம் முடிஞ்சவன் 2025 ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ற படம், த்ரிஷா ஜோடியா நடிக்கிற அந்த படமும் அதே வருஷம் ரிலீஸ் ஆகுது. ஒருவேளை Retro ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா suriya மறுபடியும் ஜிக்குன்னு மேலே வந்து நின்று விடாரு. நான் suriya ஆகச்சிறந்த நடிகர் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. வந்து அவருடைய பர்சனலான சில விஷயங்கள் வந்து அவர் படத்துல பண்ண ஜெய்பீம்ல பண்ண சில விஷயங்கள் இதெல்லாம் அவருக்கு அப்படியே அவருக்கு எதிராக மாறினதுதான் ஒரு விஷயம். அப்புறம் கண்டென்ட்டும் சரியில்லாமல் போச்சு. suriya வந்து புறநானூறு, வாடிவாசல் மாதிரியான படங்களை விட்டு இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வருத்தம் இருக்கும். ஏன் அந்த படங்கள்லாம் விட்டார்? புறநானூரை வந்து ஒரு முக்கியமான படம் அது, அந்த படத்தை ஏன் மிஸ் பண்ணாரு தெரியல. வாடிவாசல் suriya இருக்காரா இல்லையா, அது நடக்குமா நடக்காதா, தமிழில் மிக முக்கியமான படமாக இருக்கும். ஒருவேளை அமீர் நடிக்கிறதுனால நான் நடிக்க மாட்டேன்னு ஏதாவது அடம் பிடிக்கிறாரான்னு தெரியல. ஆனால் வாடிவாசல் நடந்தே தீரும், அந்த படத்தை எடுத்தே தீரும்னு ஒரு பக்கம் தயாரிப்பாளர் தானும் இன்னொரு பக்கம் வந்து வெற்றிமாறன் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சமீபத்தில் வணங்கான் படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச் விழா, அப்புறம் பாலாவுடைய இந்த 25 ஆண்டு விழா நடந்தது. இந்த விழாவில் வந்து அப்போது எல்லாரும் பாலா அப்புறமா வந்து suriya எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் இந்த பரஸ்பர இதுவெல்லாம் இது பண்ணிக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. சினிமாவில் வந்து இன்னைக்கு சண்டை போடுறவங்க நாளைக்கு ஒன்றா சேர்ந்துருவாங்க. அப்புறம் வணங்கான் படத்தில் வந்து அருண் விஜய் நடிச்சிருக்காரு, அவருக்கு வாழ்த்தெல்லாம் சொன்னாப்புல. ஆனால் அந்த படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் வந்த பொழுது சூர்யாவோட முகம்லாம் மாறி போயிடுச்சு. வந்து ஒரு நடிகனா வந்து எல்லாருக்கும் உள்ள ஒரு இதுதான் வந்து. ஏன்னா இந்த படத்தில் suriya கமிட் ஆகி சில காட்சிகள் எடுக்கப்பட்டு கன்னியாகுமரியில 2D நிறுவனம் தான் தயாரிச்சு, அதன் பிறகு பாலாவுக்கும் அவருக்குமான பிரச்சனையாகி தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுடான்ற கதையா அந்த படத்துல இருந்து பாலாவை விலகிட்டார். ஓகே, இதெல்லாம் ஆயிடுச்சு. அருண் விஜய் உள்ள வந்தாரு. அந்த ட்ரெய்லர் பார்க்கும்பொழுது ஒரு என்னடா இது, இந்த படத்துல நம்ம நடிச்சிருக்கலாமோ, மறுபடியும் நந்தா மாதிரி ஒரு பிதாமகன் மாதிரியான ஒரு விஷயத்தை பாலா கையில் எடுத்திருப்பாரோ. ஏன்னா சொல்லுவாங்க வந்து வந்து வெளியே இருக்கிற புலியை விட கூண்டில் இருக்கிற புலிக்கு தான் வந்து வேகம் அதிகமாக இருக்குன்னு. ஆனால் பாலா மீது விமர்சனம், பாலா இவ்வளவு காலம் படம் பண்ணாதது, பாலா வந்து ஒரு தோல்வி படத்தை கொடுத்தது. அதன் பிறகு விக்ரமுடைய மகன் துருவ விக்ரமை வைத்து ஒரு படத்தை எடுத்து அது விக்ரமுக்கும் அவருக்குமான ஒரு பிரச்சனையா மாறினது. இதையெல்லாம் மீறி இந்த படம் வணங்கான் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு நடிகனாக ஒரு வருத்தம் வந்து suriya முகத்துல இருந்தது. Retro உண்மையிலே சூர்யாவுக்கு மிக முக்கியமான படமாக இருக்குமா அப்படின்னா அவருக்கு இருக்க இல்லையோ, karthik subbaraj மிக முக்கியமான படமாக கொண்டு வந்து சேர. வெறும் டீசரை வச்சு நம்ம ஒன்றும் சொல்லிட முடியாது, அவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்காங்க. இந்த படத்துக்கு அடுத்ததாக ஒரு கிளிம்ஸ் வீடியோ, ட்ரெய்லர், இதையெல்லாம் தாண்டி அடுத்தடுத்த update, first single second single வரும்பொழுது இந்த படம் ஓகே சூர்யாவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு பான் நம்ம கணிச்சிட முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.